சன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா அப்படிங்கிற தொடர் வந்து முடிவுக்கு வந்து வரப்போகுது. இப்போ இந்த மீனா தொடர் மட்டும் கிடையாது, மலர் அப்படிங்கிற தொடர் வந்து முடிவுக்கு வருது. அதே சமயம் இனியா, சுந்தரி இந்த ரெண்டு நாலு serial வந்து முடிய போகுது ஒன்றுக்கு ஒன்றா. இப்போ இனியா வந்து சீக்கிரமே வந்து முடிய போகுது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எந்த serial முடிய போகுது, இப்படி ஒவ்வொரு சீரியலாக வந்து முடிய போகுது. அப்படிங்கும்போது மீனா வந்து கடைசி நாள் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. ஃபோட்டோவை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருக்காங்க. கடைசி நாள் ஷூட்டிங் சொல்லி அந்த ஃபோட்டோ வந்து வெளியிட்டாங்க. இதன் மூலமாக மீனா வந்து முடியுது. புதுசாக நந்தினி ஒரு தொடர் வந்து வருது. அது மலருங்கிற மலர் serial இல் வந்து போட போகிறாங்களா, இந்த எந்த டயத்தில் போட போகிறாங்க அப்படின்னு தெரியல. எப்படி இருந்தாலும் சரி, சன் டிவியில் புது புது தொடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு பேராதரவு இருக்குதுன்னு சொல்லலாம். சமீபத்தில் தான் தொடங்கின அந்த மருமகள், மூன்று முடிச்சு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் அஞ்சாவது இடத்துக்குள்ளே வந்து வந்திருக்கு. இதே மாதிரி நிறைய serial வந்து விஜய் டிவியை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவி தான் முதல் இடத்துல வந்து மக்கள் வந்து விரும்பி பார்க்குறாங்க. ரெண்டாவது இடத்துல தான் வந்து விஜய் டிவி இருக்குது. அந்த அளவு மக்கள் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.